சிலப்பதிகாரத்தில் கோவலனு கண்ணகியும் புண்ணை வனத்துக்கு அடியில் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்கன்றதில் தொடங்கி இப்போது ரீசண்டாக வந்த சினிமா பாடல்களில் புண்ண குயிலே அப்புறம் புண்ணவனத்தின்லே பேட குயில் கோவையில் இந்த மாதிரி பாடல்கள் வரைக்கும் இலக்கியங்களில் பல காலமாக கவிஞர்களால் கையாளப்பட்ட ஒரு மரம் தான் இந்த புன்னை மரம் அப்படி கவிஞர்கள் இதை கையாண்டதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது ஒன்று இதோட இலைகள் எப்போதுமே இது பசுமை மாறா மரம் அதனால் எப்போதுமே இலைகளை உதிர்க்காமல் எப்போதும் பசுமையாக பலபலப்பாக இருக்கக்கூடிய ஒரு மரம் நிழல் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மரம் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மரம் இது ஒரு காரணம் இன்னொரு காரணம் இதில் பூ ஒன்று பூக்கும் அந்த பூ பூக்கு ஈடு இணை எந்த பூமே இல்லைன்னு சொல்லலாம் அவ்வளவு நறுமணம் மிக்க ஒரு பூ அது அந்த மலராலையும் கவிஞர்கள் அதை பாடினாங்க ஆனா அது மட்டுமே அதை சிறப்பு வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் கிடையாது இதுல நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்கு இதை பாருங்க இதுதான் புன்னையோட காய் இதுல நம்ம இந்த காயில அந்த சதை பற்றலாம் வவ்வால்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடும் அந்த காயை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இப்படி ஒரு கொட்டை வரும் உள்ளே இருந்து சின்ன வயசுல இதுல ஓட்டை போட்டு ஆணியை வச்சு சின்னதாக ஓட்ட போட்டு வச்சு விசில் அடிச்சோம்னா விசில் சவுண்ட்லாம் வரும் இதுக்குள்ள இருக்கிற பருப்பை எடுத்து அதுல எண்ணெய் எடுக்கலாம் எப்படி இழுப்பையோட எண்ணெய் அந்த அளவுக்கு மருத்துவ தன்மை வாய்ந்ததோ அதே மாதிரி புண்ணையோட எண்ணையும் நிறைய மருத்துவ தன்மை வாய்ந்தது இதெல்லாம் விட முக்கியமான இன்னொரு வரலாற்று செய்தி என்னன்னா தமிழ்நாட்டில சங்கரன் கோயில்ன்ற என்ற கோயில்ல இந்த புன்னை மரம் இருக்கு அந்த புன்னை மரத்துக்கு அடியில் இதோ பாருங்க இந்த மாதிரி கரையான் புத்து இருக்கும் இந்த புத்தோட மண்ணை எடுத்து வர்றவங்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க ஏன்னா அது மருத்துவத்தமை வாய்ந்ததுன்றாங்க மூடநம்பிக்கை மாதிரி தெரியலாம் ஆனால் இங்கே உள்ள அந்த கரையான்கள் இந்த புன்னை மரத்தோட பட்டைகளை அப்படியே அரித்து அரித்து எடுத்துக்கொண்டு போய் அதை வச்சு தான் கட்டுது புத்துன்றதுனால மண் குழியலுக்கு திருநீராக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த மண்ணில் மருத்துவத்தன்மை இருக்குது அது பயன்படும் அப்படின்னு நம்பப்படுது அதனால நிறைய கோயில்களில் புன்னை மரம் அந்த எண்ணெய்க்காகவும் இந்த திருநீருக்காகவும் அந்த காலத்துலேருந்தே வளர்க்க